வெங்காடு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற கங்கையம்மன் ஆலய காப்பு கட்டுதல் திருவிழா. ஊர் மக்கள் செழிக்கவும் கொரோனா போன்ற கொடிய நோய்களின் தாக்கம் மீண்டும் வராமல் இருக்க முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் வெங்காடு ஏரி நீர் பாசன சங்க தலைவருமான வெங்காடு உலகநாதன் அவர்கள் கிராம பொதுமக்களுடன் கும்மி நடனம் ஆடி விமர்சையாக துவக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட வெங்காடு கிராமத்தில் உலக நன்மை வேண்டியும் கிராமம் செழிக்கவும் ஆண்டுதோறும் கூழ்வார்த்தல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு கங்கையம்மன் ஆலய திருவிழா முன்னிட்டு காப்பு கட்டுதல் நிகழ்வு வெகு விமர்சையாக வெள்ளிக்கிழமை இரவு துவங்கியது. இந்த நிகழ்வில் கிராமம் செழிக்கவும் கொரோனா போன்ற கொடிய நோய்கள் மீண்டும் தாக்காமல் இருக்கவும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் வெங்காடு ஏரி நீர் பாசன சங்க தலைவருமான வெங்காடு உலகநாதன் அவர்கள் கிராம பொதுமக்களுடன் கும்மி நடனமாடி கங்கை அம்மனிடம் சிறப்பு வேண்டுதல் மேற்கொண்டார். இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன், துணைத் தலைவர் ஆர். தமிழ்ச்செல்வி, வார்டு உறுப்பினர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர். தொடர் மக்கள் பணியாற்றி வரும் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன், வெங்காடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் ஏரி நீர் பாசன சங்க தலைவருமான வெங்காடு உலகநாதன் ஆகியோருக்கு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் பாராட்டுகளும் நன்றிகளும் குவிந்த வண்ணம் உள்ளது.
மணி பாரா. மணி நான் குடிச்சிட்டுக்கிறேன், குளிக்கல. நான் கதைக்குது இதுல உங்க அம்மால பாட்டு கட்சி. அடி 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 அடி.